ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு அற்புதமான உகந்த ஒரு நாள். அதாவது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த ஒரு நாளுக்காக முருக பக்தர்கள் அனைவருமே காத்து கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் முருகப்பெருமானுக்கு நிறைய நாட்கள் உகந்த நாட்களாக இருந்தாலுமே கூட வருடத்திற்கு ஒரு முறை, அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பூச நட்சத்திர நாள் தான் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னை பார்வதி தன்னுடைய முருகப்பெருமானுக்காக ஞானவேல் வழங்கிய நாளாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. இப்படி பல்வேறு விதமான சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய பூசம் நட்சத்திர நாளில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, அதன் அடிப்படையில் மிதுன ராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாதுங்க. முருகன் என்றாலே அழகு தானே. வெற்றிகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர்னா அது முருகப்பெருமான் தான். ஸோ முருகன் அறுபடை வீடுகளை கொண்டு சிறப்போடு காணப்பட்டாலுமே கூட அவருக்கு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நாள் தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. தை மாதம் அன்று பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒரு சேர வரக்கூடிய இந்த ஒரு நாள் தான் ரொம்ப வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இந்த நாளில் முருக பக்தர்கள் முருகப்பெருமானுக்காக தொடர்ந்து 48 நாட்கள் விரதம் இருந்து தங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுறாங்க. ஸோ இது போல் முருகனுக்காக வேண்டுதல்கள் நிறைவேற்றக்கூடிய தருணத்தில் நம்ம நினைத்தது எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது போல் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச திருநாள் வரக்கூடிய தை மாதம் 29ஆம் தேதி, அதாவது ஆங்கில மாதத்தில் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு தைப்பூச நாள் வந்திருக்கு. ஸோ இந்த நாளில் நீங்களும் முருகப்பெருமான வழிபாடுகள் செய்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரகநிலைகளை சார்ந்தது அப்படின்றத யாருமே வந்து மறுக்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் என்ன மாதிரியான கிரகநிலைகள் எல்லாம் இருக்குது, என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் எல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பொறுத்து தான் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் மற்றும் தீமைகள். ஸோ அந்த வகையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு தைப்பூச நாளுக்கு அப்புறமா என்னென்ன கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அவங்க வரக்கூடிய நாட்களில் அடைய போகிறாங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மிதுன ராசி நேயராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய முதல்ல பார்த்தீங்கன்னா புதன் கிரகமும் சூரியன் கிரகத்தினுடைய பயிற்சியும் வந்து ஏற்பட இருக்கு. சொல்லப்போனால் பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கும்பராசிக்கும் 26ஆம் தேதியில மீண்டும் அவர் வந்து மீன ராசியிலும் பிரவேசமாக இருக்காரு. மற்றும் ஒரு பயிற்சியாக சூரியனுடைய பயிற்சியும் சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறமா கும்பராசிக்குள்ள வந்து பயிற்சி ஆகிறாரு.
இந்த நாட்களில் சந்திரனுடைய பெயர்ச்சியும் தினந்தோறுமே வந்து காணப்படும். சந்திர பகவானும் தன்னுடைய பயணத்தை சதய நட்சத்திரத்தில் வந்து ஆரம்பமாக்கியிருக்காரு. மீண்டும் இவர் மீன ராசியிலிருந்து சதய நட்சத்திரத்துக்குள்ள வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய பயிற்சியை வந்து இந்த மாதத்தில் வந்து முடிப்பார். ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமான மாதத்தில் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும் வக்ர நிலையிலையும், கன்னியில கேது பகவானும், மகர ராசியில புதாத்திய யோகம், கும்பத்தில் சனி பகவான் மூல திரிகோண ஸ்தானத்தில், மீனத்தில் சுக்கிர பகவான் உச்ச நிலையிலும் வந்து அமர்ந்திருக்காங்க. ஸோ இது போல் பல்வேறு வகைகளில் நிறைய கிரக மாற்றங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் ஒவ்வொரு விதமான கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு யோக அமைப்புகளும் நல்ல விதமான பலன்களுமே ஏற்பட இருக்கு. ஸோ அதன் வகையில் மிதுன ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான விஷயங்கள்லையும் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து காணப்பட போகுதுங்க. ஏன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்து இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கூடவே ராசியில செவ்வாய் பகவான் வக்ரமாகவும் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதத்துல வியாபாரம் தொடர்பான புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். அதனால புதிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்துல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதே போல் 8ல் புதன் இருப்பதை வந்து தடையாக நினைக்கவே கூடாது. ஏன்னா இதை ஒரு பாசிட்டிவான ஒரு வியூவில் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மடை மாற்றமாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதை தவிர ராசியில் ஏற்கனவே சனி பகவான் வந்து இருக்கிறாங்க. அதனால் ஆன்லைன் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டு தொடர்பான வியாபாரம் செய்யக்கூடியவங்க, அதன் மூலமாக வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வருமானம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அனைத்து செய்திகளுமே நீங்கள் நம்பிவிடக்கூடாது. ஏன்னா நிறைய இடங்களில் நம்ம ஆன்லைன் மோசடிகளும் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஆன்லைன் மோசடி, நம்பிக்கை மோசடியில் இதெல்லாம் சிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு ஏற்பட இருக்குது. ஸோ எதையுமே நீங்கள் நம்பி ஏமாறக்கூடாது. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் எல்லாமே நமக்கு தெரியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடும் செயல்படாதீங்க. என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் மறக்காமல் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துப்பது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்றுமதி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா பொருளினுடைய தரத்திற்கு முதல்ல நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. விலை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இரண்டாம் பட்சமாக இருந்தாலுமே கூட பொருளின் தரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதனால் பொருளை நீங்கள் தரமாக கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய வியாபாரம் வந்து சிறப்பாக நடக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. கூடவே புதன் பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல உட்காரக்கூடிய தருணத்தில் 26ஆம் தேதி முதல் யோகமான ஒரு காலமாக உங்களுக்கு வந்து இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு சுக்கிரனும் உச்சத்தில் வந்து இருக்காரு. ஸோ எல்லா விதமான பலன்களுமே நல்ல பலன்களாக வந்து உங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக வியாபாரத்தில் கொளுத்த லாபத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வியாபாரம் செய்யக்கூடியவங்க, புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த வருடம் மிதுன ராசி என்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் செயல்படுத்த முடியும். அதற்குரிய அமைப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
அதே போல் வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீரென பண வரவுகள் எல்லாம் ஏற்படும். சம்பள உயர்வுகளை பெறுவீங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு சம்பள உயர்வுகள், வேலையில் உயர்வு இது எல்லாமே வந்து கிடைக்கும். இது ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களாக இருந்தீங்கனாலுமே கூட கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. முயற்சியின் பேரில் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். சொல்லப்போனால் உங்களுடைய முயற்சிகள் தான் எல்லாத்துக்குமே வந்து காரணமாகவும் இருக்க போகுது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நிலையில் இல்லாமல் இருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்களில் அதன் மூலமாக மிகப்பெரிய உயர்வை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. குறிப்பாக அதிக செலவுகளை வந்து செய்வீங்க. குடும்பத்திற்காக செலவுகள் செய்வதையெல்லாம் பெருசாக வந்து பார்க்க வேணாம். அந்த செலவுகளை சுப செலவுகளாகவும் தேவையான செலவுகளாகவும் செய்வது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் வேலை மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு வந்து நிறைந்திருக்கு. வேறு வேலைக்கு முயற்சி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நல்ல ஒரு காலகட்டங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்ல சம்பள உயர்வோடு உங்களுக்கு நல்ல ஒரு வேலையும் வந்து கிடைக்கும்.
பொதுவாக மிதுனராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா விடாமுயற்சியோடு வந்து இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. விடாமுயற்சியானது நமக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல ரொம்பவே நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க. மேலும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் இவங்க தாரக மந்திரமாகவே வந்து கொண்டு நடப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ இந்த ஒரு டைமிங்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதுவும் குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய பணிகளில் நிறைய ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். வியாபாரிகளை பார்த்தீங்கன்னாலும் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே வந்து பெரிய அளவில் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் ஏதாவது கடன் உதவிகளெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பண வரவில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. குறிப்பாக தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரெண்டு பேருமே உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக நிறைய பாடுபடக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் அடுத்த கட்ட கல்வியை நோக்கி போகிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக மல்டிநேஷ்னல் நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் பெறுவதற்கான சான்ஸும் இருக்குது. இது எல்லாமே உங்களுடைய முயற்சியின் பேரில் நடக்கக்கூடியது. கண்டிப்பாக முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. ஒருவேளை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு அங்கே போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நாட்களில் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல விதமான ஒரு பொருள் வரவுகள் ஏற்படும். பலருக்கும் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் குறைபாடு, பிபி தொந்தரவு, செரிமான தொந்தரவு இப்படி ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக வயதில் மூத்தவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கோங்க. ஒருவேளை மிதுனராசியுடைய அன்பர்களுடைய தாய் தந்தையர் இருக்காங்க, இல்லை கிராண்ட் பேரண்ட்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இது போன்ற பிரச்சனைகள் அதிக அளவு வந்து ஏற்படும்.
மூத்த சகோதரரோட நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஸோ முடிந்த அளவுக்கு சொத்து பிரச்சனையில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாமல் வந்து பார்த்துக்கோங்க.
அதாவது
குறிப்பாக ஆண்கள் வந்து மிதுனராசி அன்பராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பாக்கியவான்களாக வந்து காணப்படுவீங்க. மேலும் இந்த தை மாதம் முருகனுக்குரிய அற்புதமான மாதமாக இருக்கிறதுனால தொடர்ந்து நீங்கள் வேல்மாறல் என்ற முருகனுடைய ஸ்லோகத்தை வந்து படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா பொருளாதார வளம் உங்களுக்கு நல்ல நிலைமையில வந்து இருக்குங்க. மேலும் நிறைய வெற்றிகள், அதிர்ஷ்டங்களை எல்லாம் பெறுவீங்க. தைப்பூசத்திற்கு பிறகு மிதுனராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில தன்னம்பிக்கை, மனதைரியம் எல்லாமே வந்து அற்புதமாக இருக்கும். உங்களுடைய மனதில் புதிய விதமான தெளிவுகளானது பிறக்கும். புதிய ஆற்றலோட நிறைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான அமைப்புகளும் வந்து காணப்படுது. மொத்தமாக தைப்பூச நாளுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மிதுனராசி அன்பர்கள் அடைய போறீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.